இது என்னோடய ஸ்டைல் mutton பிரியாணி. ரொம்ப மினிமல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் வச்சு எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு நான் வந்து அரை கிலோ mutton வாங்கியிருக்கேன். கொஞ்சம் கொழுப்போடு சேர்த்து வாங்கினா, பிரியாணி பண்ணுறதுக்கு எப்போவுமே கொழுப்போடு சேர்த்து கறி வாங்கினா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கறி வந்து முழுகிற அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு, அது வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். நான் வந்து நாலு விசில் வச்சுருக்கேன். ஸோ சில சில கறி வந்து சீக்கிரம் கூட வெந்துடும். ஒவ்வொரு ஊரில் அது தெரியல. நான் இங்கே வாங்குறது நான் எப்போவுமே நாலு விசில் வைப்பேன். ஸோ அதை விசில் வச்சாச்சு. அப்புறம் அரிசி வந்து கழுவி ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி வந்து லோக்கல் ஒரு பக்கத்தில் உள்ள மளிகை கடையில் வாங்கின லூஸில் வாங்கின பாஸ்மதி அரிசி தான். இதை நான் ஒரு டைம் வாங்கி பண்ணால் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் அங்கேயே தான் வாங்குகிறேன். அதை வந்து ஒரு டைமுக்கு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஊற வச்சிடலாம். இது வந்து டைம் வந்து நான் எனக்கு கிடையாது. அரிசி வந்து நான் நிறைய டைம் கூட ஊற வைப்பேன், இல்லை ஹாஃப் அன் ஹவர் எப்படி வேணாலும் ஊற வச்சுக்கலாம். பட் தண்ணி தான் நமக்கு கணக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மூணு டம்ளர் வந்து அரிசி போட்டேன். ஸோ அதுக்கு வந்து ப அரை கிலோ கறிக்கு அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ கறி. அது கூட கறி போட்டால் கூட இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முக்கால் கிலோ கறி போட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் வந்து டம்ளர் கணக்குக்கு படி தான் நான் வெங்காயம் எடுத்துப்பேன். இப்போ ஒரு ஒரு டம்ளர் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு குட்டி சைஸ் வெங்காயம்னா ஒரு மூணு வெங்காயம் போட்டுப்பேன். கொஞ்சம் மீடியம் சைஸ்னால் ரெண்டு வெங்காயம் எடுத்துப்பேன். ஸோ இந்த மூணு டம்ளருக்கு வந்து நான் ஒரு ஆறு ஏழு ஒரு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கூட போனாலும் தப்பு கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் வெங்காயம் ப்ளஸ் தக்காளி அதே கணக்கு தான். அதே மாதிரி பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு ஏழு பச்சை ஒரு டம்ளருக்கு ரெண்டு பச்சை மிளகா அப்படின்னா ஒரு ஏழு பச்சை மிளகா கிட்ட எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து நான் ஒன்றா போட்டு அரைச்சிடுவேன். இஞ்சி பூண்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா ஐம்பது கிராம் இஞ்சி ஐம்பது கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ அது ப்ளஸ் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிடுவேன். அரைச்சிட்டு அப்புறம் வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டால் போதும், இல்லாட்டி ரொம்ப அது ஸ்மெல் வரும். அப்புறம் ஒரு ஆறு ஏழு கிராம்பு ப்ளஸ் அந்த கிராம்பு போடுற அதே குவான்டிட்டி வந்து ஏலக்காய் போடணும். என்கிட்ட ஏலக்காய் இல்லை, ஏலக்காய் பொடி நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஸோ வெட்டி வச்ச வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதக்குறது வந்து ரொம்ப முக்கியம். உப்புலாம் இதில் இந்த டைமில் நான் வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட மாட்டேன்.
ஸோ இதுக்கு நான் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினேன் அப்படின்னா நூறு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் நெய்யெல்லாம் சேர்க்கல. ஆக்சுவலி என்கிட்ட நெய் இல்லை, அதனால் நான் சேர்க்கல. உங்ககிட்ட நெய் இருந்ததுனாக்கா ஐம்பது கிராம் எண்ணெய், ஐம்பது கிராம் நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து சூடானோன்னே தான் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அப்புறம் வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும், அது வரையும் நல்லா வதங்கணும் அது. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கைப்பிடி அளவுக்கு புதினா, அது ரெண்டுத்தையும் நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மண் இருந்ததுன்னா அது நறு நறுன்னு வரும். ஸோ அதை வாஷ் பண்ணி அதுவும் நல்லா போட்டு வதங்கிக்கணும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இந்த தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை எடுத்து கொட்டிட்டு நீங்கள் வந்து நம்ம வதக்குறது தான் ரொம்ப முக்கியம் பிரியாணி பொறுத்த வரைக்கும். வதங்குறது வந்து நல்லா இந்த எண்ணெய் ஒவ்வொன்றும் போட்டு அது எண்ணெய் பிரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பொருள் சேர்க்கணும். அப்போ தான் பிரியாணி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். வதங்கி அந்த ஓரத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த டைமில் வந்து ஒரு க இந்த பத்து ரூபா பாக்கெட் தயிர் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு ஒரு பாக்கெட் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த தயிரையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்க அப்படின்னாக்கா அதுலேயும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்புறம் வந்து பாப்பா, தம்பி எல்லாம் பெங்களூர் கிளைமேட் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் பயங்கர சளி. அதனால் வந்து சூப் கொடுத்தேன். அந்த கறி வெந்த தண்ணியில் கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டு சூப் கொடுத்தேன். தம்பி குடிச்சிட்டான். பட் பாப்பா வந்து வீடியோக்காக வேண்டி ரெண்டு சூப் குடிச்சிட்டு அதை வச்சுட்டா, குடிக்கல அவள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மசாலா இப்போது இந்த இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்துட்டு கறியை வந்து நம்ம வடிகட்டி போட்டுக்கலாம். தண்ணி அப்புறமே நம்ம யூஸ் பண்ணிப்போம். ஸோ வடிகட்டி, ஏன்னா தண்ணி கணக்கு நமக்கு ரொம்ப முக்கியம். அரிசி வேறு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால். ஸோ அப்போ வந்து தண்ணி வடிகட்டி கறியை போட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துலையே கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். பட் நான் இந்த இடத்துல சேர்க்கல. ஸோ இது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்லையே வச்சு இந்த கறியும் அந்த கிரேவியும் நல்லா வெந்து வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். அப்புறம் கறி நல்லா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி தண்ணி சேர்க்குறத வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ தண்ணி கணக்கு வந்து ரொம்ப முக்கியம். நான் வந்து மூணு டம்ளர் அரிசி வந்து தலையை தட்டி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு டம்ளருக்கு நான் ஒன்றேகால் டம்ளர் தான் வந்து தண்ணி கணக்கு. அதுபடி வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா வடிகட்டிட்டு, ஏன்னா அந்த தண்ணியும் ஆட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதையும் நல்லா வடிகட்டிட்டு நம்ம அரிசி வந்து போட்டுடலாம். அரிசி போட்டுட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம ஏன்னா ரொம்ப கம்மியாக கறி வேகிறதுக்கு தான் உப்பு போட்டிருந்தோம். ஸோ அந்த உப்பு வந்து இப்போ தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இந்த டைம் தான் நம்ம உப்பு சேர்க்க முடியும், இதுக்கப்புறமா உப்பு சேர்க்க முடியாது. ஸோ அதனால் இந்த டைம் நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, உப்பு காரம் எல்லாமே. அதுக்கப்புறம் ஒரு கால் லெமன் கட் பண்ணி அந்த சாறு வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் நெய் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் இதுக்கு மேலே விட்டுட்டு அப்புறம் குக்கரை போட்டு மூடிடலாம். என்கிட்ட நெய் இல்லை அப்படின்றதுனால நான் ஜஸ்ட்டு லெமன் மட்டும் புழிஞ்சிட்டு குக்கர் மூடிட்டு ஃபுல், அதாவது சிம்முக்கும் சிம்மில் வைக்கக்கூடாது, மீடியமுக்கும் ஹைக்கும் நடுவில் வச்சு ரெண்டு விசில் கரெக்டாக ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா பொல பொல பொலன்னு ரொம்ப டேஸ்டியான ரொம்ப இது வந்து வயிறுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது இதமாக இருக்கும் அப்படி சொல்லலாம். ஏன்னா வந்து ரொம்ப காரம் அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லா மைல்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இது இந்த பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் வந்து வீடியோக்காகலாம் சொல்லலை, கண்டிப்பாகவே நல்லாயிருக்கும். ஸோ இது இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தஞ்சாவூர் சைடு அந்த மாதிரி இரு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிரியாணிக்கு வந்து மாங்காய் போட்டு தாளிச்சா, அப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி, அப்புறம் வந்து புதினா துவையலை வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ நான் வந்து தால்ச்சாலாம் பண்ணல, அப்புறம் கத்திரிக்காய் பச்சடியும் பண்ணல. ஜஸ்ட்டு முட்டை வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால பிரியாணிக்கு மட்டும் முட்டை தொட்டுக்கணும் அவளுக்கு. ஸோ அதனால் ராய்த்தா பண்ணி புதினா துவையல். ஆக்சுவலி தேங்காய் வந்து இது கம்மியாக வச்சு அரைச்சேன், தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கலாம், தேங்காய் நான் கம்மியாக வச்சு அரைச்சேன். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சுட சுட அவ்வளோ அப்படியே இந்த இந்த டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியுதா என்னன்னு தெரியல, கறி கூட ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ நல்லா வெந்திருந்தது, நல்லா இருந்தது. பிரியாணி வந்து அந்த வெந்த விதமாக இருக்கட்டும், கறி வெந்த விதமாக இருக்கட்டும், அப்புறம் எல்லாமே ஹோல்சமாக வந்து ரொம்ப திவ்யமாக இருந்தது. பாப்பா சாப்பிட்டு வழக்கம் போல் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டா. அவள் வந்து சொன்னால், நம்ம ஒரு கடை போட்டுடலாமா, பிரியாணி சூப்பராக கடையில் விற்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Thank you.